அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசு மக்கள் கூட்டம் தம்மை நெருக்காதவாறு காத்து கொண்டார் என்னும் ஒரு வித்தியாசமான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். மார்க் நற்செய்தி மூன்றாம் அதிகாரத்தில் ஏழு முதல் உள்ள இறைமொழிகளில் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். இயேசு கடலோரம் சென்றார். கலிலேயாவிலிருந்து பெருந்திரளான மக்கள் கூட்டம் அவரை பின்தொடர்ந்தனர். பெருந்திரளான மக்கள் அவர் செய்தவற்றையெல்லாம் கேள்வியுற்று அவரிடம் வந்தனர். மார்க் மூன்று ஒன்பதில் நாம் வாசிக்கின்றோம், மக்கள் கூட்டம் தம்மை நெருக்கி விடாதவாறு தமக்காக படகு ஒன்றை முன்னேற்பாடாக வைத்திருக்குமாறு அவர் சீடருக்கு சொன்னார். மக்கள் கூட்டம் தம்மை நெருக்கி விடாதவாறு, ஒரு வித்தியாசமான சொல்லாடல், வித்தியாசமான ஒரு செய்தி. பெருந்திரளான மக்கள் என்று இரண்டு இடங்களில் இதற்கு முன்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. பெருந்திரளான மக்கள் அவரை தேடி வந்தார்கள். கூட்டம் கூட கூட கூட்டம் தம்மை நெருக்கி விடாதவாறு இயேசு தம்மை பாதுகாத்து கொண்டார். இந்த செய்தியை நாம் மேலோட்டமாக பார்க்காமல் சற்று ஆழமாக பார்க்க வேண்டும். உடல் நெருக்கத்திற்கு இயேசு அஞ்சவில்லை. அவர்கள் தம் உடலை நசுக்கி விடுவார்கள் என்பதற்காக அல்ல, மாறாக மன அழுத்தம், கூட்டம் கூட கூட மன அழுத்தம் அதிகரிக்கிறது. அந்த மன அழுத்தத்திலிருந்து அவர் தம்மை பாதுகாத்து கொள்ள விரும்பினார் என்கிற ஒரு செய்தியை நாம் புரிந்து கொள்கிறோம். யோவான் நற்செய்தி ஆறு பதினஞ்சுல நம்ம பார்க்கிறோம். இயேசு ஐந்து அப்பங்களை கொண்டு ஐயாயிரத்துக்கு அதிகமான மக்களுக்கு வயிறார உணவு கொடுத்த போது, யோவான் ஆறு பதினஞ்சு, அவர்கள் தம்மை பிடித்து கொண்டு போய் அரசராக்கப் போகிறார்கள் என்பதை உணர்ந்து இயேசு மீண்டும் தனியாய் மலைக்கு சென்றார். அந்த செய்தியோடு இதை தொடர்புபடுத்தி பார்த்தா நமக்கு ஒரு செய்தி புரிபடுகிறது. என்னவென்றால், இயேசு மக்களுடைய மக்கள் தருகிற மன அழுத்தம், மன நெருக்கடி இவற்றிலிருந்து தன்னை பாதுகாத்து கொண்டார். மக்கள் கூட்டம் தம்மை நெருக்கி விடாதவாறு அவர் தன்னை பாதுகாத்து கொண்டார். எனவே மக்கள் கூட்டம் கூட கூட செல்வாக்கு, பாராட்டு, புகழ் கூட கூட நாம் விழிப்பாய் இருக்க வேண்டும் என்பதை இயேசுவின் ஆளுமையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் பல தலைவர்களை பார்க்கிறோம். கூட்டம் கூட கூட அவர்களுக்கு தலைக்கணம் வந்து விடுகிறது, அவர்களுக்கு புகழ் வெறி வந்து விடுகிறது, பதவி வெறி வந்து விடுகிறது, அவர்கள் தங்களுடைய ஞானத்தை இழந்து விடுகிறார்கள். ஆனால் இயேசு அப்படி அல்ல. மக்கள் கூட்டம் தம்மை நெருக்கி விடாதவாறு அவர் தன்னை காத்து கொண்டார். மக்கள் கூட்டம் தன்னை அரசராக்க முயற்சி செய்வார்கள் என்று உணர்ந்து தனிமையாக மலைக்கு சென்று இறைவேண்டல் செய்தார். இயேசுவிடமிருந்து இதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு புகழ், பாராட்டு, செல்வம், மக்களுடைய ஆதரவு பெறுகின்ற பொழுது நாம் விழிப்பாக இருக்க வேண்டும். நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.